இந்த அகண்ட பிரபஞ்சத்துல மூணு புறம் நீர் கடலால் சூழ்ந்திருக்கு, ஒரு புறம் நிலம். நிலப்பரப்பு முழுக்க என்ன சூழ்ந்திருக்கு? சக்கரை நோய் சூழ்ந்திருக்கு, டயாபிட்டிஸ். இது வைரஸ் மாதிரி பரவிட்டே இருக்கு. இது புது செய்தி இல்லை, பொது செய்தி. இந்த செய்தி தினசரி நம்மளுக்கு பயமாகவும் இருக்கு. நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால சக்கரை நோய்னா யாருக்கு என்ன தெரியாது. ஆனா முப்பது வருஷத்துக்கு முன்னால ஊருக்கு ஒருத்தருக்கு வந்துச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னால தெருவுக்கு ஒருத்தர் வந்துச்சு. ஊருக்கு வந்தது, தெருவுக்கு வந்தது, இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. இதுல என்ன கொடுமை? அதுக்கு இது வரைக்கும் மருந்தே இல்லை, ப்ராப்பரா யாரும் கண்டுபிடிக்க முடியல. இது வேதனையான செய்தி தானே. கட்டுப்படுத்த முடியாத நோயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அஞ்சு ரூபாய் ayush eighty two.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் C C R A S Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மாத்திரை ayush eighty two. ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே. No side effect. உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சர்க்கரை நோயுடைய சைடு எஃபெக்ட் முதல்ல என்ன பண்ணுது? கண் குறைபாடு, கண் பார்வை மங்கும், படுத்தா தூக்கம் வராது, பரண்டு பரண்டு படுக்கும், கைகால் வீக்கம், உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டும், யூரின் அடிக்கடி வருவது போல தோன்றும், பாத்திரம் போனால் வராது, கிட்னி பிரச்சனை, ஒரு மென்டல் என்ன சொல்றது ஸ்ட்ரெஸ்லெஸ், மன அமைதி போகும், இன்னது இனியதுன்னு இனம் பிரித்து சொல்ல முடியாது. அதனால தான் இது எல்லாத்துக்கும் மூல நோய். இந்த உலகத்துல ஆதி அந்தம் இல்லாத சிவன் சொல்லும்ல, அதனால இந்த நோய்க்கு பேரே சிவ நோய். இது எப்படி வந்தது, எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. பல வருடங்களுக்கு முன்பால இது ஒரு பணக்கார நோய், அவர்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து பரவலா இருந்தது. தீய பழக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் வரும், உடம்பு உழைக்காமல் இருந்தால் மட்டும்தான் வரும், இப்படியெல்லாம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் இந்த நோய் வரும். பணக்காரர்கள் விதவிதமான ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஆனா இதுல பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழை கூலி தொழிலாளர்கள் தான். பயங்கரமான காசா இருக்குமோ, இந்த நோயிலிருந்து நம்மளை எப்படி மீட்டு வெளியே கொண்டு வருவது, அவர்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி இல்லாம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அவர்கள் மறுத்து இருக்காங்க. பயப்படாதீங்க, இந்த உலகத்துல தீர்க்க முடியாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. வாழ்க்கை என்றால் நடுக்கமா, சக்கரை நோய் வந்துருச்சே போகவே போகாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. குழப்பமே வேண்டாம், உங்களுக்கு அற்புதமான ஒரு தீர்வு. மத்திய அரசாங்கத்தினுடைய சிசிஆர்ஏஎஸ் அமைப்பின் இருபத்தி ஐந்து வருட கால கடின உழைப்பினுடைய விளைச்சல் ayush eighty two, only five rupees.
என் பேர் மீனாம்மா. நல்லா தான் இருந்தேன் நான். திடீர்னு பார்த்தா காலெல்லாம் குத்துது, குடையுது, தூக்கம் வரல, நிம்மதி இல்லை. இந்த பாலா போகிற சக்கரை வியாதி வந்ததுல இருந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியலப்பா. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் நான். நடவு நடுறவங்கள பார்க்கறதுக்கு போவேன். போனால் பாதி வழி போகிறதுக்குள்ளேயே எனக்கு அப்படியே கிறு கிறு கிறுன்னு வந்துடும், ஒரு மாதிரி மயக்கம் வந்துடும். அப்படியே நின்றுக்குவேன் நான். இந்த சக்கரை வியாதி வந்து என் பேர பிள்ளைங்க கூட பார்க்க முடியாமல் போச்சு என் நிலமை. என் பையனும் மருமகளும் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. நிறைய செலவு பண்ணி என்னென்னமா மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லா மருந்தையுமே நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டோம் ஒண்ணுமே இதுவாகலையே. இவ்வளோ அவஸ்தைப்படுறேன் இந்த சுகராலன்ட்டு. என் மருமக யாரோ சொன்னாங்களாம், ஆயுஷ் மாத்திரை நல்ல மாத்திரை, எங்களுக்கெல்லாம் சரியாயிடுச்சு, உன் மாமியாருக்கு வாங்கிட்டு போடின்னு சொன்னாங்களாம். அவங்க சொன்னாங்கன்னுட்டு என் மருமக எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. நானும் என் மருமக சொன்ன மாதிரி அந்த மாத்திரையை ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்குவேங்க. ஆனா நான் அது சாதாரண மாத்திரைன்னு நினைச்சேங்க. சாதாரண மாத்திரை இல்லை அது. அப்பா நல்லா வேலை செய்யுது அந்த மாத்திரை. ஒவ்வொரு வாட்டியும் என் பையன் சுகர் டெஸ்ட் கூட்டு போவான். இப்போ இந்த வாட்டி ரொம்ப கரெக்டா இருக்குதுங்க சுகரு. என் உடம்புலயும் இப்ப நல்லா மாற்றம் வந்துருச்சுங்க. என்ன மாதிரி இந்த சக்கரை வியாதியில கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஆயுஷ் மாத்திரை ஒரு கடவுள்னே சொல்லலாம்.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் C C R A S Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மாத்திரை ayush eighty two. ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே. No side effect. உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வழக்கமா ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கினா அதுக்கு வேரண்டி இருக்கா கேரண்டி இருக்கா கேட்போம். அதை போல இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்றோமே அதுக்கு வேரண்டி இருக்கா கேரண்டி இருக்கா? ஒருவேளை இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டது மூலமாக சைடு எஃபெக்ட் இருக்கோ சந்தேகம் வரலாம், வரணும். இது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட C C R A S, Central Council for Research in Ayurvedic Science, AYUSH அமைச்சகத்தினுடைய அங்கீகாரம் பெற்றதற்கான certificate. Next N R D C, National Research Development Corporation, நம்ம ஆயுஷ் எயிட்டி டூக்கு அப்ரூவல் கொடுத்த சர்டிஃபிகேட். அது மட்டுமா? Next GMP certificate. இப்படி எல்லா சர்டிபிகேட்டுகளும் வாங்கி அங்கீகாரம் பெற்றதான் ayush eighty two Ayurved. இப்போ உங்க சந்தேகம்லாம் போயிடுச்சுல, விதவிதமான ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் செட் ஆகலையில. இப்போ எனக்காக நான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம், ஒரு மாத்திரையினுடைய ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மின்னா ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு மாத்திரையுடைய விலை வெறும் அஞ்சு ரூபாய். ayush eighty two Ayurved. நீங்கள் செய்ய வேண்டியது கீழ்காணும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லம் தேடி மருந்து வரும், மருந்து உங்களை பார்த்துக் கொள்ளும். ஒரு மாத்திரையின் விலை வெறும் ஐந்து ரூபாய்.
ayush eighty two மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு நூறு சதவீதம் ஆயுர்வேதிக் முறையில் C C R A S, N R D C, G M P தரச்சான்றிதழ் பெற்றது. வெறும் ஐந்து ரூபாயில் உங்கள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மாத்திரை.
டாக்டர் வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
என் பேர் ஜீவா.
ஓகே.
எனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது.
ஓகே.
ஃபேமிலியில் யாருக்கும் சுகர் இல்லை. பட் இந்த வயசில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலை. ஒர்க்கை கூட ரிசைன் பண்ணிட்டேன். வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள்.
ஆ உங்க வெயிட் என்ன சார்?
ஆ ஹண்ட்ரட் மேலே இருக்குது டாக்டர்.
ஆ ஓகே சார். கண்டிப்பா வந்து உங்க உடல் எடையை வந்து கம்மி பண்ணணும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸோ அதே போல ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய டேப்லெட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ayush eighty two tablet. So இதை டெய்லி எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கே வந்து ஒரு நல்ல வித்தியாசம் ஏற்படும். ஆஹ் உங்க காம்ப்ளிகேஷன், அதாவது சிம்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே டாக்டர், இது என்ன டைமில் எடுக்கணும், எத்தனை நாள் எடுக்கணும், ஏதாவது இருக்கா மேடம்?
ஆஹ் காலையில ஆஹ் ரெண்டு மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதே போல மதியம், அதே போல இரவு. ஸோ அதை ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே சுகர் லெவல் கம்மியாகும். பயப்பட தேவையில்லை.
எவ்வளோ நாள் கண்டினியூஸாக எடுக்கணும் டாக்டர்?
கண்டிப்பா வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சும் தொடர்ச்சியா எடுத்துக்கோங்க சார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க சுகர் லெவல்.
Okay doctor.
என் பேர் சந்துரு. ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத டிப்ரெஷன், உடம்பு ரொம்ப டயர்ட் ஆகிடும். இதனால ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணேன். செக் பண்ணதுல எனக்கு வந்து டாக்டர் வந்து சுகர் இருக்குன்னு சொல்லிட்டாரு. கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். எப்படி இந்த வயசுல எப்படி எனக்கு சுகர் வந்துச்சு? அப்பாவுக்கும் கிடையாது, எனக்கு எப்படி ஜெனட்டிக்காக இருந்தாலும் இந்த வயசுல எப்படி எனக்கு இதுவே வந்து எனக்கு ரொம்ப யோசிச்சு இந்த வயசுல எப்படி சுகர் மெடிசன்லாம் எடுத்துருக்குமான்னு ஒரு கவலையிலேயே வந்து நான் அதை கண்டுக்காம கேஷுவலாக விட்டுட்டேன். இப்படி கண்டுக்காம சாதாரணமாக விட்டதால என்னோட சுகர் லெவலும் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சிஸ்டம் கொஞ்ச நேரம் அப்படி பார்த்தா கூட கண்ணு ரொம்ப எரியும். என்னோட ஐசைட் பவரே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒர்க் ப்ரெஷர், ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னோட வேலையே நான் விட்டுட்டேன். அப்புறம் தான் யதார்த்தமாக ayush eighty two Ayurved என்ற விளம்பரத்தை நான் ஆன்லைனில் பார்த்தேன். அதில் டாக்டர்ஸ் இந்த டேப்லெட்டோட பெனிஃபிட்ஸ் ரொம்பவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்டோட சிசிஆர்எஸ் என்ஆர்டிசி சர்டிஃபிகேட்டும் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதனால எனக்கு ஆயுஷ் மாத்திரை மேலே நம்பிக்கை அதிகமாயிடுச்சு. என் நம்பிக்கை வீண் போகலை. இந்த ஆயுஷ் மாத்திரை எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே என்னோட சுகர் லெவலும் கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. முன்னாடிலாம் இந்த சக்கரவர்த்தி நோனிச்சு ரொம்பவே டிப்ரெஷனாக இருப்பேன். ஆனால் இப்போ எதுவுமே இல்லாமல் மைண்டே ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ ஜாபுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த சிஸ்டம் பார்க்கறதுனால கண் எரிச்சலோ கண் மங்களா தெரியிற ப்ராப்ளமோ எதுவுமே கிடையாது. சின்ன வயசுலேயே யாரும் சுகர் வந்துச்சுன்னு டென்ஷன் டிப்ரெஷன் ஆக வேண்டாம். நம்பிக்கையே ஆயுஷ் டேப்லெட்டை யூஸ் பண்ணுங்க. Thanks to Ayush eighty two Ayurved.
Ayush eighty two.